வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ரேஷன் கடை சார்ந்து தமிழ்நாடு அரசு சார்பில் புதிய அறிவிப்பு வெளிவந்துள்ளது. இது வந்து ரேஷன் பொருட்கள் வாங்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து ஒரு குட் நியூஸ். என்ன மாதிரியான அறிவிப்புகள் வந்து வெளிவந்துள்ளது, இதன் மூலம் வந்து யாரெல்லாம் வந்து பயன்பெற முடியும், உத்தரவு வந்து யார் வந்து பிறப்பிச்சிருக்காங்க, இது குறித்து விவரத்தை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகள், முன்னுரிமை குடும்ப அட்டை, சர்க்கரை விருப்ப அட்டை, அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டை மற்றும் பொருள் இல்லாத குடும்ப அட்டை என ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் செயல்பாட்டில் உள்ளன. குடும்பங்களுடைய பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டுதான் ரேஷன் அட்டை வகை தீர்மானம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழையினை முன்னிட்டு தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அரிசி, கோதுமை இலவசமாகவும், சர்க்கரை, மண்ணெண்ணெய் மற்றும் பாமாயில் வந்து துவரம்பருப்பு குறைந்த விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் போன்ற பொருட்கள் அனைத்து ரேஷன் கடைகளிலும் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இது தவிர இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இலவசமாக பச்சரிசி, புழுங்கல் அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. இதில் முன்னுரிமை பிரிவுக்கு ரேஷன் அட்டையில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் தலா ஐந்து கிலோ அரிசியும், அந்தியோதயா அன்ன யோஜனா பிரிவு ரேஷன் அட்டைக்கு அதிகபட்சமாக தலா முப்பத்தைந்து கிலோ அரிசியும், முன்னுரிமையற்ற பிரிவு அட்டைதாரர்களுக்கு இருபது கிலோவும் வழங்கப்பட்டு வருகிறது. தீபாவளி பண்டிகை காரணமாக ரேஷன் கடைகளில் இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் பச்சரிசிக்கான தேவை அதிகரித்தது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கடந்த மாதம் முதலே ரேஷன் கடைகளில் பச்சரிசிக்கான தேவை வந்து அதிகரித்து விட்டது. இதன் காரணமாக ரேஷன் அட்டைதாரர்களின் தேவைகளுக்கு ஏற்ப பச்சரிசி விநியோகம் செய்ய வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்களுக்கு தமிழக உணவுத்துறை சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதில் குடும்ப அட்டைதாரர்கள் தங்களின் தேவைக்கு ஏற்ப பச்சரிசி புழுங்கல் அரிசியாக வாங்கிக் கொள்ளலாம் என்றும், மாதந்தோறும் மூணு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் டன் அரிசி தேவை, இதில் சராசரியாக முப்பது சதவீதம் பச்சரிசியும் மீதம் புழுங்கல் அரிசியும் வழங்கப்பட்டு வருகிறது. முன்னதாக தமிழகத்தில் தற்போது பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நவம்பர் மாத ரேஷன் பொருட்கள் அக்டோபர் மாதமே வழங்கப்பட இருப்பதாக தமிழக அரசு அதிரடியாக அறிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகை முடிவடைந்ததுமே நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை சார்பில் அமைச்சர் சக்கரபாணி வெளியிட்டிருந்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாவது: தமிழ்நாட்டின் அனைவருக்குமான பொது விநியோக திட்டத்தில் முன்னுரிமை மற்றும் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி மற்றும் கோதுமையுடன் சர்க்கரை, மண்ணெண்ணெய் மற்றும் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியவை அனைத்து ரேஷன் கடை மூலமாக விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் பயனடையக்கூடிய வகையில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதத்திற்குரிய அரிசியை மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அக்டோபர் மாத ஒதுக்கீட்டான பன்னிரெண்டு முதல் முப்பத்தைந்து கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும் அக்டோபர் மாத அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களும் நவம்பர் மாத ஒதுக்கீட்டான பன்னிரெண்டு கிலோ முதல் முப்பத்தைந்து கிலோ அரிசியினை அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம். நவம்பர் மாத அரிசியை அக்டோபர் மாதத்தில் பெறாதவர்கள் வழக்கம் போல நவம்பர் மாதத்திலும் தங்களுக்குரிய அரிசியினை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வசதியினை அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் அக்டோபர் மாதம் இருபத்தொன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. அதாவது அக்டோபர் மாதம் வந்து நவம்பர் மாதத்திற்கான அரிசி மட்டும் வந்து பெற்றுக்கொள்ளலாம், மற்ற அனைத்து பொருட்களையும் வந்து நவம்பர் மாதம் பெற்றுக்கொள்ளலாம் என்று அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.